என்னாச்சுங்க? போய் பாரு, போய் பாரு, பூச்சி இருக்கா பாரு, கிட்ட போய் பாரு. மறுபடியும் பல்லி பார்த்துட்டான். பாருங்க, அது ரொம்ப நாளாகவே ஒன்று அங்கே உலாத்துது. பூஜை ரூமுக்கு இந்த டிவி யூனிட்டுக்கும் அந்த ஸ்பீக்கருக்கும் போய் மாறி மாறி போயிட்டுருக்குமா. அவன் கண்ணில் பட்டுருச்சு போலது, போயிட்டான். இங்கே வா. இல்லையா பூச்சி இல்லையாப்பா? ராக்கிப்பா வெளியில் போயிட்டான். ஒன்று அந்த சந்துக்குள்ளே பல்லி தேடுவார் போயிட்டு. பூச்சி இல்லையாங்க? ஏன் ஏப்பா நான் நவுத்தணுமா ஸ்பி? அதை அந்த டேபிள் நவுத்தி விடணுமா அம்மா? புட்டு புட்டு பிள்ளை, அது கைக்கு சிக்காது வா சாமி. ஏன் உன் டைம் எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற? வந்துரு சாமி. அதெல்லாம் கரண்ட் லைன், அதெல்லாம் வாயில் வச்சுக்காதவா. வாடாப்பு. நீ என்னதான் பண்ணுறதுனே தெரியல இவனை. போ, எல்லா சந்து முந்தெல்லாம் மூக்கு விட்டு ஆராய்ச்சி பண்ணிரு. கால் வச்சு தரனா கதவு வர மாதிரி அந்த டேபிள் வருமாடா? அதுக்கு கொஞ்சமான வெயிட்டாக இருக்கு. கஷ்டப்பட்டு தள்ளினாலே தள்ள முடியாது. உங்கள் அக்கா அங்கே புக்கு ஃபுல்லாக அடிக்க வச்சுக்கிறாளுங்க உள்ள. அக்கா வந்துட்டா பார், நம்மி அக்கா வந்துட்டா பார். அங்கே உள்ளே படுறா, பாத்ரூமில் படுறா. இங்கே வா, இன்னொரு வாட்டி குரல கூட. அக்கா எங்க? அக்கா எங்கடா? நம்மி அக்கா. ஆஹா, அவனை டைவர்ட் பண்ணலாம்னு நினச்சா முடியாது போல இருக்குது. அக்கா எங்க? பாரு, அக்கா கூப்பிட்றா பாரு, போ. பாத்ரூம் இருக்கிற பாரு அக்கா, போ. தேடுறான்டி, ஆனால் எங்கே குரல் கேட்குதுன்னு தெரில அவனுக்கு. ஒரு பக்கம் பல்லி, ஒரு பக்கம். இன்னொரு வாட்டி குரல கொடுமா. வரான் பாரு. திருப்பி வந்துட்டான். ஐயோ என்ன பாருங்க, என்னை வந்து உரசுவான். அதை வந்து நான் தள்ளி விடணுமா, அந்த டேபிள் நான் இழுத்து விடணுமாங்க. வந்து வந்து என்னை வந்து அம்மா அதை இழுத்து விடுமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவார். உக்காருவான் பாருங்க, உட்காந்து பார்ப்பான் உள்ள எங்கன்னா தெரிதான்னு.
என்னம்மா, என்ன தங்கம், என்ன இருக்காங்க, என்ன இருக்காங்க? பூச்சி இருக்கா? கிச்சனில் இருக்கா? இங்க வாடி புட்டு, வா வா, அங்கெல்லாம் இல்லை வா. வேட்டை aarambam, ராக்கியோட வேட்டை aarambam. வீடு ஃபுல்லாக என்னென்ன இருக்குதுன்னு போய் ஆராய்ச்சி பண்ணுவார். மெயினாக அந்த பூச்சி, கொசு, ஈ எதுவும் வரக்கூடாது. குட்டி குட்டி வண்டு எதுவுமே வரக்கூடாது. கரப்பான்பூச்சிலாம் அவன் கண்ணில் பட்டால் க்ளோஸு. சரி வா.